வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
திருமண வாழ்க்கையில பிரச்சனை கொடுக்கறது வந்து செவ்வாய் கர்மாங்களா, சுக்கிரன் கர்மாங்களா?
சிறப்பாக கேட்டீங்க. ஆனால் இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே தான் திருமணத்துக்கு முக்கியம். ஓகேங்களா? செவ்வாய் கர்மா அதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் திருமண வாழ்க்கை அப்படின்றதுல வேற, சுக்கிரன் கர்மா அதனால் ஏற்படக்கூடிய தாக்கம் திருமண வாழ்க்கையில் அப்படின்றது வேற. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஓகேங்களா? செவ்வாய் கர்மா என்னன்னா எல்லா தகுதியும் இருந்து எதிர்பார்ப்புனால கல்யாணம் ஆகாம இருக்குல்ல, ஓவர் எதிர்பார்ப்புனால.
ஓகே.
எல்லா தகுதியும் இருக்கும், படிச்சிருப்பாங்க, 50,000 1 லட்ச ரூபாய் நல்ல வேலை இருக்கும், பெரிய பதவி இருக்கும். ஆனா ஒண்ணு இவங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும், இல்லைன்னா இவங்க வந்து யாரையெல்லாம் பெண் பார்க்க மாப்பிள்ளை பார்க்க போறாங்களோ அவங்க வீட்டு சைடு கொஞ்சம் எதிர்பார்ப்பு ஜாஸ்தியா இருக்கும். அந்த ஒரு ஒரு ஈகோ கிளாஷ்னால வரன் தட்டி போறதுன்னு இருக்கு பாருங்க. தட்டி போயிட்டு வயசு கடந்து வயசு கடந்து கல்யாணம் ஆகாமே இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க பாருங்க. அது வந்து செவ்வாய் கர்மானுடைய தாக்கம். அது கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆனா சுக்கிரன் கர்மானா என்னன்னா கல்யாணம்லாம் ஆயிடும், ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா வரக்கூடிய பிரச்சனை இருக்கு பாருங்க, அது வந்து சுக்கிரன் கர்மானுடைய தாக்கம். ஓகேங்களா? இதுதான் திருமணத்துல செவ்வாய் கர்மாவுக்கும் சுக்கிரனுடைய கர்ம பதிவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். சரி, அப்போ சுக்கிரனுடைய கர்ம பதிவு இன்னைக்கு டாபிக் அப்படின்றதுனால அது சம்மந்தப்பட்ட நட்சத்திரங்கள் என்னன்றதை பார்த்துருவோம். 27 நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள் 3 நட்சத்திரங்கள்மா. திருவாதிரை, சித்திரை, திருவோணம்.
ஓகே.
அஸ்வினில இருந்து ரேவதி வரைக்கும் 27 நட்சத்திரம், 12 ராசி இருக்கு இல்லையா? ஓகே. இதுல திருவாதிரை வந்து எதுல வருது? மிதுனம். ஓகேங்களா? திருவோணம் வந்து எதுல வருது? மகரம் வருது. சித்திரை வந்து எதுல வருது? கன்னி டு துலாம் வருது. ஸோ திருவாதிரை, சித்திரை, திருவோணம், இந்த 3 நட்சத்திரங்கள். இந்த 3 நட்சத்திரங்கள் ரிப்பீட்டடா எந்த குடும்பத்துல எந்த பரம்பரையில பசங்க பொண்ணுங்க ஆண்கள் பெண்கள் இந்த 3 நட்சத்திரத்துல தொடர்ந்து பிறந்துகிட்டே இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்துல அந்த பரம்பரையில பெண் சாபம் இருக்கின்றதுன்னு அர்த்தம். பெண் சாபம்னா உடனே இந்த சினிமால வர மாதிரி அப்படியே பெண்கள் அப்படியே சாபம் கொடுத்துட்டு இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாம். சாபம்னா லிட்டரலா சபிக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. ஓகேங்களா? எதிராளியோட வயித்தெரிச்சல்னு சொல்லுவாங்கல்ல, அதுவே சாபம் தான்.
ஆமா.
ஓகேங்களா? உங்களுக்கு அந்த சாபம்ன்ற வார்த்தை தான் உறுத்துது அப்படின்னா அதை மாத்தி வயிற்றெரிச்சல்னு வச்சுக்கோங்க, வேற ஒண்ணும் இல்லை. எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம அப்படித்தான் சொல்லணும். பொம்பளைங்களோட வயித்தெரிச்சல்ல ரொம்ப கொட்டியிருக்காங்கன்னு அர்த்தம். எப்படி அப்படின்னு சொல்றேன். திருமணம் ஆயிட்டு பிறந்த வீட்டெல்லாம் விட்டுட்டு கணவன் வீடே கெதின்னு நம்பி வர மனைவிகள் இருக்காங்கல்ல, இன்னைக்கும் இருக்காங்க. வேலைக்கு போறவங்க இருக்கிறாங்க. ஓகே, ரைட்டு. வேலைக்கு போனாலும் ஹஸ்பண்ட் தான், இனிமே ஹஸ்பண்ட் ஃபேமிலி தான் நம்மளுது அப்படின்னு ஏத்திட்டு அடாப்ட் பண்ணிட்டு வராங்க. அந்த பெண்களுக்கு நம்ம எமோஷனல் சப்போர்ட்டு, மாரல் சப்போர்ட்டு, எல்லா சப்போர்ட்டும் கொடுக்க வேண்டியது யாருடைய கடமை? ஒரு கணவனுடைய கடமை, கணவன் வீட்டாரனுடைய கடமை. இப்போ அந்த சப்போர்ட்டை வந்து கொடுக்காம எந்த விதமான ஒரு கம்யூனிகேஷன், ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷனும் வச்சிருக்காம, அவங்களுடைய நிறை குறைகளை கேட்காம, அவங்க கிட்ட மனசு விட்டு பேசாம, அவங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணாம, சரி வந்துட்டல ஒரு மனைவியா உன்னுடைய வேலையை பாரு, ஒரு குடும்ப ஸ்திரியா உன்னுடைய வேலையை மட்டும் நீ பாரு, குழந்தைங்களை வளர்க்குற வேலையை மட்டும் நீ பாரு, உனக்கு என்ன தேவை, பொருளா, பொருள் மட்டும் நான் வாங்கி கொடுத்துட்றேன். அப்படியே இந்த மெக்கானிக்கல் லைஃப்குள்ள அவங்கள தள்ளுவாங்க தெரியுங்களா? ஒரு இயந்திரமான ஒரு லைஃப்குள்ள வந்து அவங்கள தள்ளுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி தள்ளி உணர்வுகளினுடைய தேவைகள் கூட தீராம, கொஞ்சம் கூட ஒரு காதலோ கணவன் கிட்ட இருந்து ஒரு அரவணைப்போ கிடைக்காம ரொம்ப ஏங்கி போய் நொந்து போயிருப்பாங்க பாத்தீங்களா? தன்னுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத ஒரு கணவர் அப்படின்னு எல்லாத்துலயுமே, தாம்பத்தியத்திலயும் சரி எல்லா விஷயத்திலையுமே தன்னுடைய உணர்வு ரீதியான தேவையை புரிந்து கொள்ளாத ஒரு கணவர் இருந்து இருந்து பார்த்து பார்த்து கொஞ்சம் நொந்து போயிருப்பாங்களே ஒரு ஸ்டேஜ்ல. அப்படி நொந்து போய் மனக்குமுறலோட வாழ்கின்ற பெண்கள் மனசுக்குள்ள வயிறு எறிவாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த வயித்தெரிச்சல் தான் அடுத்தடுத்த தலைமுறையில சித்திரை நட்சத்திரத்திலையும் திருவாதிரை நட்சத்திரத்திலையும் திருவோண நட்சத்திரத்திலையும் குழந்தைகள் பிறக்க காரணம்.
ஓகே.
ஓகே, சரி சார், இப்ப இதனால என்ன சார் பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனால அடுத்த தலைமுறையில அந்த நட்சத்திரத்தெல்லாம் பிறக்கிறவங்க அந்த அதுக்கப்புறம் அவங்களோட பசங்க அந்த மாதிரி இருக்கு பாருங்க சர்க்கிள், அவங்கள அந்த அடுத்தடுத்த தலைமுறையில பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அந்த வம்சத்தை சேர்ந்த பெண்களுக்கே வந்து திருமண வாழ்க்கை சரியில்லாம போகும். ஏன்னா வெளியில இருந்து வந்த பொண்ணை ஒழுங்கா பாத்துக்கல, அதுக்கப்புறமா நம்ம வீட்டு பொண்ணு ஒழுங்கா இருக்கணும்ல, நம்ம வீட்டு பொண்ணு நாளைக்கு அதே கஷ்டத்தை படுமோ அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கணும்ல.
ஆமா.
வெளியில இருந்து வர பொண்ணு நம்ம கஷ்டப்படுத்துறோம், நாளைக்கு நம்ம வீட்டு பொண்ணு அதே கஷ்டப்பட்டா நமக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், அதை யோசிக்கல. சிந்திக்காமல் செய்யக்கூடிய, இரக்கம் இல்லாமல் செய்யக்கூடிய தவறுகளினுடைய பதிவுகள் தான் கர்ம பதிவு.
ஓகே.
ஓகேங்களா? ஸோ இப்போ இதனால அந்த குடும்பத்துல ஏற்படக்கூடிய தாக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பப்பை பிரச்சனை, கர்ப்பப்பை கோளாறு, யூரின் இன்ஃபெக்ஷன் ப்ராப்ளம், யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், எந்தெந்த குடும்பத்திலாம் கிட்னி ப்ராப்ளம் இருக்குதோ, எந்தெந்த குடும்பத்தெல்லாம் யூரின் இன்ஃபெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குதோ, எந்தெந்த குடும்பத்தெல்லாம் கர்ப்பப்பை நீர் கட்டி, கர்ப்பப்பையில சிஸ்ட், ஓவேரியன் கேன்சர், அந்த மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிறப்புறுப்பு சார்ந்த எந்தெந்த நோய், டெஸ்டிக்கல் ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, பிறப்புறுப்பு சார்ந்து எந்தெந்த நோய் இருக்குதோ அந்த பரம்பரையிலலாம் திருவாதிரை, சித்திரை, திருவோணம் கன்ஃபார்ம்டாகவும் உண்டு. ஓகேங்களா? சரி, இப்ப இதுல யார் திருமண விஷயத்துல கவனத்தோட இருக்கணும்னு பார்க்கணும்ல, எந்த மாதிரியான ஜாதக அமைப்பினர் கவனத்தோட இருக்கணும்னு பார்க்கணும்ல, அதை வந்து பார்த்துருவோம். நம்ம 12 கட்டம் இருக்குல்லம்மா, அந்த 12 கட்டத்துல நீங்க என்ன லக்னமா வேணாலும் இருந்துட்டு போங்க, அது சிக்கல் கிடையாது. உங்க லக்னத்துல இருந்து 3ஆம் பாவம். இப்ப நீங்க மகர லக்னத்துல பிறக்குறீங்கன்னா மகர லக்னத்துல இருந்து 3ஆம் வீடு எது? மீனம்.
மீனம்.
அப்ப 3ஆம் அதிபதி யாரு? குரு. கரெக்டுங்களா? நம்ம லக்னத்துல இருந்து நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் நம்ம லக்னத்துல இருந்து 3ஆம் பாவம் 3ஆம் அதிபதி.
யாருன்னு பாருங்க. அந்த மூன்றாம் அதிபதி உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்துல அல்லது ஏழாம் பாவத்துல அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா, லக்னத்துல அமர்ந்தா ஏழாம் வீட்டை பார்ப்பாங்கல்ல, ஏழாம் வீட்டுல அமர்ந்தா லக்னத்தை பார்ப்பாங்கல்ல, லக்னத்து மேல பார்வைப்படும்ல. 1 7 கூட இந்த மூன்றாம் பாவம் மூன்றாம் அதிபதி தொடர்பு கொண்டிருப்பது. அந்த மாதிரி யார் யார் ஜாதகத்தெல்லாம் இருக்குதோ, எந்த குடும்பத்துல இந்த சுக்கிரன் கர்மா சுத்தி சுத்தி பிறந்த நபர்களுடைய குடும்பத்துல, இல்ல ஒருவேளை நீங்களே திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்துல பிறந்து உங்க ஜாதகத்திலேயே மூணாம் அதிபதி ஏழாம் வீட்லயோ லக்னத்திலேயோ லக்னாதிபதி கூடவோ ஏழாம் அதிபதி கூடவோ சேர்ந்திருந்தா முதல்ல இந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது மிக மிக கவனத்தோடு இருக்க வேண்டும்.
ஓகே.
ஒண்ணு. அதை விட ரொம்ப முக்கியம், கணவன் மனைவி கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம் இருக்குல்ல, அவங்க நீங்க எதிர்பார்க்கறது கிடைக்கிறது அப்படின்றது வேற. ரெண்டாவது, நீங்க ஒரு 100% எதிர்பார்க்கறீங்க, அவங்க வந்து ஒரு அவங்களால முடியல, அவங்களுக்கு அந்த கேப்பபிலிட்டி இல்லை, ஆனா அவங்க ஒரு 30-40% உங்களுடைய விருப்பத்தை தேவையை பூர்த்தி பண்றாங்க அப்படின்னா பாராட்ட தயங்கக்கூடாது. எப்படின்னா, இன்னும் நீ இவ்வளவு முடிக்க வேண்டியது இருக்குது, நீ இவ்வளவு தானே பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி காயப்படுத்துவாங்க தெரியுமா? அதை பண்ணாம அவ்வளோ கேட்டேன், சரி அட்லீஸ்ட் இவ்வளவாவது பண்ணியே, பண்ண வரைக்கும் சந்தோஷம்.
கிடைச்சது. ஓகே.
இந்த தட்டி கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. நான் உன்னிடம் இவ்வளவு எதிர்பார்த்தேன் திருமண வாழ்க்கையில, என்னுடைய என் சம்பந்தப்பட்ட தேவைகள்ல இது இன்னென்ன இந்த உணர்வு தேவைகள்ல எனக்கு என்னென்ன எதிர்பார்ப்பெல்லாம் இருக்கு, ஆனா அது முழுசா நிறைவேறலைனாலும் இது வரைக்கும் நிறைவேற்றினியே, இவ்வளவு சதவீதம் நிறைவேற்றினியே, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாராட்டி தட்டி கொடுக்க பழகிட்டோம் அப்படின்னா அவங்களே அடுத்தடுத்து டெவலப் ஆகி வந்துருவாங்க.
Okay super.
யாருக்கு சொல்றேன் அப்படின்னா, 1 3 7 காம்பினேஷனோட திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் நீங்க பிறந்தீங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவி கிட்ட உங்களுடைய அணுகுமுறை இந்த மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு ரொம்ப குழஞ்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் கன்ஃபார்ம்டா நடக்கும். ஒண்ணு, தூக்கி போட்டு போயிடுவாங்க, ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்களால தாக்கு பிடிக்க முடியாது. அப்படி இல்லை அப்படின்னா உள்ளேயே நொந்துகிட்டு இருப்பாங்க. அது என்ன நடக்கும்னா, இதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் சுக்கிரன் கர்மாவை அடுத்தடுத்த தலைமுறைக்கு ஜாஸ்தி பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஆமா.